We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Beef biryani போட வேண்டாம், மற்ற போடுங்களா? அப்புறம் போடுறேன், அப்புறம் சொல்றேன் பைத்தியக்காரனா. நீ beef biryani போடாம முதல்ல எடு.
சரிங்கண்ணா, beef போடுறதுனால என்னங்கண்ணா இப்ப தப்பு?
Beef biryani ஆகாம இதெல்லாம்
இவங்களுக்கு ஆகாதுனாக்கா எதுவுமே ஆகாதாமா. அப்ப ஆகாதுன்னா எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
Beef biryani கடை நடத்தக்கூடாது என பாஜக நிர்வாகி ஒருவர் மிரட்டும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. இது உடையாம்பாளையமா அல்லது உத்தரப்பிரதேசமா என பலரும் இந்த வீடியோவை முன்வைத்து கேள்விகளை எழுப்பி வருகின்றனர்.
நீ யாரு கேட்டு கடை போட்டேன்னு சொல்லி பசங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து ரொம்ப மிரட்டிட்டு போனாங்கண்ணா.
ஆனால் பீஃபு சாப்பிட்றவங்களுக்கு நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாது.
கடையில உடைக்கட்டுமா அனாவசியமான வார்த்தைகளை பேசி ரொம்ப கொச்சப்படுத்திட்டாங்கண்ணா.
அது ஒருத்தர் போட்டாங்க, அப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி இன்னொருத்தர் வந்து இதை போட்டால் அடுத்து பன்னிக்கடை போட்டு அனுமதி கொடுப்பீங்களான்னு அது வேறு வேறு பிரச்சனை வரும்போது அடுத்தடுத்து கேட்கறக்கு ஆரம்பிச்சிடுறாங்க.
கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கண்ணா.
அந்த பொண்ணு என்னென்னா என்னை மட்டும் ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க, எதுக்காக எடுத்தது என்னங்கிறாங்க, எத்தனை பேர் எடுத்தாங்க கேட்டு எடுத்து போட்டு தப்பு.
kovai மாவட்டம் உடையாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ரவி, ஆபிதா தம்பதியர். இவர்கள் தள்ளுவண்டி கடையில் beef biryani மற்றும் beef சில்லி வைத்து விற்பனை செய்து வருகின்றனர். ரவி இஸ்லாமியராக மதம் மாறியவர் என சொல்லப்படுகிறது. கடந்த 10 நாட்களுக்கு முன்பு தங்களுக்கு தெரிந்த beef biryani செய்யும் தொழிலை தொடங்கி இந்த தம்பதியர் நடத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த பாஜக OBC அணியின் நிர்வாகி சுப்பிரமணி என்பவர் மாட்டிறைச்சி பிரியாணியை விற்க வேண்டாம் என தொடர்ந்து மிரட்டி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் பாஜக நிர்வாகி மிரட்டும் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அதில் மாட்டிறைச்சியை தவிர்த்து வேறு எது வேண்டுமானாலும் விற்பனை செய்து கொள்ளலாம், இங்கு மாட்டிறைச்சி மட்டும் விற்கக்கூடாது என அவர் மிரட்டுவது பதிவாகியுள்ளது.
Beef biryani போட வேண்டாம், மற்ற வச்சானு போட
கோயில் பக்கம் போகல,
நான் என்ன கேட்கற கேள்வி, beef biryani ஆகாதுன்னா ஆகாது. சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு போலியா?
சொல்லிட்டு போனீங்கண்ணா.
அப்புறம் போடுறேன், அப்புறம் சொல்றேன் பைத்தியக்காரனா.
மேலும் யாரை கேட்டு இதை இங்கே விற்பனை செய்கிறீர்கள் என கடைக்காரரிடம் அவர் வாக்குவாதம் செய்வதும் பதிவாகியுள்ளது. அதற்கு கடைக்காரர் அருகில் இருக்கக்கூடிய மீன் கடைகளை எடுக்கச் சொல்லுங்கள், நாங்களும் கடையை எடுக்கிறோம் என விவாதம் செய்கிறார்.
கடை போட்டுக்கிற அப்புறம் ஒவ்வொருத்தரோடு அப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் அதே அதே போட்டே இருப்பா.
கூப்பிடு மொட்டார்னு.
எல்லாம் மாட்டுக்கறி போடுவோம், கடை போடுவோம், அப்புறம் ஒவ்வொரு வருஷம் வந்துட்டு
மீன் கடை போட்டதெல்லாம் தப்பு இல்லையாமா, beef கடை போடுறதா தப்பாமா? இவங்களுக்கு ஆகாதுனாக்கா எதுவுமே ஆகாதாமா.
நான் மாரப்ப கவுண்டரே கேட்டேங்கண்ணா.
அப்ப ஆகாதுன்னா எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
என் பொழப்பு நீங்கள் அழுகுறீங்க என்னண்ணா சுப்பிரமணியண்ணா?
உழப்பில் இருக்கு. Beef biryani போடாதுன்னு சொல்றேன். இட்லி போட, தோசை
அப்ப மீன் போட
அண்ணா
போட, வேற எனக்கு வேணா போட சொல்லு.
வேண்டாம்னு சொல்லு, மீன் எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லு.
அண்ணா எல்லாமே கவுச்சி தானே.
இந்த வீடியோ வெளியாகி வைரலான நிலையில் துடியலூர் போலீசார் சம்பவம் குறித்து நேரில் விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் அங்கிருந்த கடைகள் அனைத்தும் அந்த பகுதியிலிருந்து 300 மீட்டர் தள்ளி வைக்க சொல்லி போலீசார் அறிவுறுத்தி உள்ளதாக தெரிகிறது.
இந்த நிலையில் அபிதாவும் ரவியும் கடையை புதிதாக வேறு ஒரு இடத்தில் வைத்து விற்பனையை தொடங்கியுள்ளனர். ஆனாலும் தங்களுக்கு பாதுகாப்பு தொடர்பான அச்சம் இருப்பதாக தெரிவித்துள்ளனர். வாழ்வாதாரத்திற்காக 50,000 வரை கடன் வாங்கி எங்களுக்கு தெரிந்த தொழிலை தொடங்கியுள்ளோம். இதனை யாரும் தடுக்க வேண்டாம் எனவும் முறையான அனுமதி பெற்ற பிறகே இங்கு கடை நடத்தி வருகிறோம் எனவும் அந்த தம்பதியர் தெரிவித்துள்ளனர்.
கடை போட்டிருக்கிற biryani கடை அந்த பிஜேபி சுப்பிரமணிங்கிறவரை வந்து மிரட்டிட்டு போனாருன்னா, ஃபஸ்ட்டு நாளே வந்து நாங்கள் biryani வியாபாரம் செய்யும் போதே எங்களை மிரட்டிட்டு போனாங்க. நாங்கள் அது பெரிய விஷயமா எடுக்கலைங்க. போன இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து வியாபாரம் பண்ணுற நேரத்தில் வந்துட்டு கஷ்டமாக இருக்கும் போது நீ யாரை கேட்டு கடை போட்டேன்னு சொல்லி பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ரொம்ப மிரட்டிட்டு போனாங்கன்னா, கடையெல்லாம் உடைக்கிட்டோமா அனாவசியமான வார்த்தைகள் பேசி ரொம்ப கொச்சப்படுத்திட்டாங்க. நான் இதை போட வேணாம்னு சொன்னல. அப்போ நான் சொன்னேன், இங்கே மீன் கடை ஒரு கடைக்கு 3 கடை மீன் கடை இருக்குது, சிக்கன் ரைஸ் கடை இருக்குது, இதெல்லாம் வந்து கோயிலுக்கு வந்து இதான் தப்பாக தெரியலையா? நாங்கள் beef கடை வந்து தள்ளி தான் போட்டிருக்கோம், ஒயின் ஷாப் கிட்ட தான் போட்டிருக்கோம், யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஸ்கூலுக்கிட்ட போட்டிருக்கோம். கோயிலுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, கோயிலுக்கே இந்த beef ஆகாதே, நீ மொதல் எடுக்கிறியா இல்லை இல்லை உடக்கிட்டோமான்னு சொல்லி வந்து மிரட்டிட்டு போனாங்கண்ணா. அந்த அவங்க மிரட்டிட்டு போன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 3000 ரூபா பக்கம் லாஸ் ஆயிடுச்சுண்ணா.
இப்போ இந்த யாருமே இந்த தொகுதியில் யாருமே இது மாதிரி கடை வச்சதில்லை. அது மாதிரி நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக வச்சுருக்கோம். அதை சொந்த காசு நாங்கள் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி தான் நகையெல்லாம் கொஞ்சம் அடமானம் வச்சு தான் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். இப்போ அந்த கம்யூனிட்டி பார்க்கறனால தான் அவங்களுக்கு அந்த பொறாமைத்தன்மை எனக்கு தெரியாது. ஆனால் பீப்பு சாப்பிட்றவங்களுக்கு நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாது. அவங்கள சைஸ் தான் பீப்பு வர்றாங்க, சாப்பிட்றாங்க, பிடிக்கிறாங்க, கடைக்கு வர்றாங்க, சாப்பிட்றாங்க. இதுதான். மற்றபடி எங்களுக்கு எந்த மெயினாக எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். எந்த அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது. இனிமேல் நாங்கள் சந்தோஷமாக கடை நடத்தணும். அதுதான், வேறு ஒன்று.
பேர் சுப்பிரமணி, பிஜேபியினுடைய ஓபிசியினுடைய மாநகர மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். 2012ல் ஒரு 96லேருந்து ஒரு பப்ளிஷ் செய்யக்கூடிய நபராக செயல்பட்டு பிரச்சனை வந்து தொடர்ந்து இது வந்து 10 நாளைக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி கடை போட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு நம்ம நாளாக போட்டதில்லை, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கடை போடுறாங்க. ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நான் போய் நம்மக்கிட்ட ஒரு தகவல் வருது, இந்த மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க. நான் போய் கடை போட வேண்டாம், நைட்டு ஒரு 9 மணிக்கு மேலே சொன்னால் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு செஞ்சு கொண்டு வந்து வேஸ்ட் ஆயிட வேண்டாம், வியாபாரம் பண்ணிட்டு விட்டுருங்க, நாளையிலேருந்து போட வேண்டாம்னு சொன்னாங்க. அப்புறம் இடையில ஏதோ ஒரு 10 நாள் அவங்க ஏதாவது அது லீவுங்க கட்டி விட்டுட்டாங்களா இல்லை இதனால் போடலையேங்கிறது தெரியல. நேற்று போட்டு இருந்தாங்க. நேற்று நான் வந்தேன்னா என் பகுதியினுடைய கவுன்சிலர் ராமமூர்த்தி அவரையும் இந்த ஊர் தலைவர் செல்வம் அவரையும் வர சொல்லி வந்தாங்க. கடை யார் போட சொன்னாங்க கடைக்கு இந்த மாதிரி கவுன்சிலர் போட சொன்னால் அவரும் வந்து விசாரிச்சுட்டு, நீங்கள் டிஃபன் கடை தான் போடுறதாக ஒரு தகவல் சொன்னீங்க, இன்றைக்கி வந்து நான்வெஜ் கடை யார் போட சொன்னது, நான் உங்களை விட்டு அதெல்லாம் அப்ரூவலே கொடுக்கல, அதனால் வந்து இது ஊர் பிரச்சனையாக போயிரு, அதனால் கடை போட வேண்டாம், அதனால் நீங்கள் இன்றைக்கெல்லாம் கொண்டு வந்தது எடுத்துகிட்டு இந்த கோயில் பகுதி வந்து ஊரினுடைய கட்டுப்பாடுக்காக யாரும் போட வேண்டாங்கிறதுன்னு ஒரு மூடி மூடி சொல்லி எடுக்க சொல்லிட்டேன்.
இது நான் வந்து தனிநபராக வந்து மிரட்டி இது பண்ணுறதாக ஒரு தகவல் போயிட்டுருக்குங்க. ஒரு பக்கத்தில் பேல்புரி கடை வச்சுட்டு இன்னொரு 2 பேல்புரி கடைக்கார இருக்கிறாங்க, 2 மீன்கார ஒருத்தர் வரல, இன்னொருத்தர் அங்கே வியாபாரம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நேராக போய் இந்த மாதிரி விசாரணை பண்ணுங்க, என்ன நடந்துன்னு கூட அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. இதனால் வரைக்கும் பிரச்சனை இல்லை. அது வந்து ஒரு இடத்துல ஒரு போடுறதுனால மற்ற எல்லாம் தொடர்ந்து ஊர் பிரச்சனையாக மாறுது. அதனால் அந்த ஒரு நாள் வேண்டான்னு அவங்ககிட்ட தவிர்க்க சொல்கிறோம். வேற ஒன்றும் வந்து அவங்கள வந்து கடை போடு வேண்டாங்கிறதெல்லாம் நாங்கள் சொல்கிறதில்ல. இட்லி தோசை புரோட்டா போட்டிருந்தாங்கன்னு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க ரெண்டாவது கடை பிடிச்சி போட்டாலும் நாங்கள் போய் கேட்கக்கூட முடியாது. ஏன்னா கடை வந்து வாடகை கொடுக்குறோம், வாடகை கொடுக்குறது கடை உரிமையாளர், அதில் நம்ம வந்து தலையிட முடியாது. பப்ளிக்கில் வர்றதுனால அடுத்தவங்களுக்கு இடையூறு போட வேணாங்கிறக்காக ஒரு சொல்கிறேன். வேறு ஒன்றும்
நீங்கள் இந்த மற்ற கடைகள் நான்வெஜ் கடைகள் இருக்கும்போது இதை மட்டும் வேணாம், beef மட்டும் போட வேணாங்கிற மாதிரி
இந்த ஊரினுடைய ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதாவது எல்லாமே இருக்குன்னா ஒரு ஊரில் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அது ஒருத்தர் போட்டாங்க, அப்புறம் 2 நாளைக்கு பின்னாடி இன்னொருத்தர் வந்து இதை போட்டால் அடுத்து பன்னி கடை போடு அனுமதி கொடுப்பீங்களான்னு அது வேறு வேறு ஒரு பிரச்சனை வரும்போது அடுத்தடுத்து கேட்கறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் என்னென்னா அது நான் கடை போடுவாங்க. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த சனிக்கிழமை நைட் பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்னால் பிரச்சனை எங்களுக்கு வந்துட்டே தான் இருக்குது. வண்டி குடிக்கிறா நேராக வந்து ரோட்லேயே தான் நிறுத்துறோம். எல்லாருமே நாம தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஒரு தனி கேட்கக்கூடிய நபர் நம்ம ஒருத்தர் தான் இருக்கிறோம். அப்புறம் நேற்று சொன்னங்காட்டி எல்லாருமே வந்துட்டாங்க. ஊருக்குடைய பெரிய மனிதர்கள் எல்லாருமே வந்தாங்க, கேட்டாங்க, காலி பண்ண சொன்னாங்க, சொல்லிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி யாரும் எந்த கடைக்காரும் போடல, 2 கடைக்காரர் மட்டும் வேறு இடம் நிலவாடை பிடிச்சி அவங்க போட்டாங்க.
வேற கடைனா என்ன என்ன விற்கிறது?
மீன் கடை தாங்க. அவங்க வந்து போட்டாங்க, வேறு கேட்டாங்க, நான் சொன்னேன்னாங்க, சொல்ல சொன்னாங்க, நான் தான் சொன்னேன். 2 மீன் கடைக்காரர் அவங்க கடை பிடிச்சி அவங்க கடை போட்டாங்க. நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணுறவங்களும் வேண்டாம், கோயில் அருகாமையில் கூட 200 மீட்டருக்கு வேண்டாம். அவங்க சுத்தமாக கடை எங்கேயும் போட வேண்டாங்கிற ஒரு கருத்து இல்லை. ஒரு 200 மீட்டர், அதாவது பப்ளிக் இடையூறு இல்லாத இடத்துல நீங்கள் இங்கேயும் போய் போட்டுக்குங்கிறத ஒரு
நீங்கள் பாஜகவினர் என்பதால தான் beef மறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
பாஜக விருப்பம்னா நேற்று 2 பேர் வந்து தலைவருக்கு 2 பேர் வந்தாங்க. அவங்களும் அதிதியாக சரி பரவாயில்ல போட அவங்க சொன்னால் சொல்லியிருப்பான்னு போடுன்னு அவங்க சொல்லியிருக்கலாம் தான். அவர் ஒரு கம்யூனிஸ்டினுடைய பொறுப்பாளர், நான் பிஜேபியினுடைய ஒரு பொறுப்பாளர், வந்து ஊர் தலைவர் வந்து அவர் ஒரு திமுகனுடைய ஒரு பொறுப்பாளர். 3 கட்சிக்காரர் அவர். ஏடிஎம்கார் நேற்று வரல, அவர் எங்கே போயிட்டார் இந்த நேற்று ஃபோன் பண்ண வெளியில் வந்தாங்க. இது ஊரினுடைய கட்டுப்பாடு வேண்டாம், இன்றைக்கி எடுத்துக்கினா எடுத்துட்டாங்க. அவங்களும் வந்து எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, நேற்று ஓடினா எல்லா கடையும் எடுத்துன்னு எல்லா கடையும் எடுத்துட்டாங்க. அவங்க வேறு இடத்துல கடையும் போட்டுட்டாங்க. மற்றபடியில் ஒன்று ஜாதி இங்கே ஜாதியே மதமாக எதுக்கும் பிரச்சனை.
இப்போ ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் குடும்பத்தில்.
அங்கே நாங்கள் என்ன வந்து எந்த ஒரு இடத்துல வந்து நீ இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்லி நான் தான் சொன்னேன். என் கூட இருக்கிற போது எல்லா ஜாதியும் கேட்குறாங்க. நான் வந்து பிரிக்கிறது எல்லாருமே சின்ன குழந்தை ஒட்டுக்காக தான் போகிறோம், ஒட்டுக்காக தான் சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே வந்து நம்ம ஜாதிங்கிறது இங்கே இதில் கிடையாது. அதுக்காக நம்ம ஒரு ஜாதி இப்போ நான் அந்த எந்த ஒரு இடத்துலையும் ஜாதி பேசலை. இந்த ஒரு கொள்கை வந்து ஊரினுடைய கட்டுப்பாடு, இது போட வேண்டாம். அந்த பொண்ணு என்னென்னா என்னை மட்டும் ஒரு வீடியோ எடுத்திருக்காது, எதுக்காக எடுத்தது என்னங்கிறாங்க. எத்தனை பேர் எடுத்தாங்க கேட்டு எடுத்து போட்டு தப்பு. என்னை மட்டும் குறியாக எடுத்து போட்டிருக்கு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.